வணக்கம் அவர்களே. பாரிஸில் முக்கியமான ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த சிறு தொழில் அவருடைய சிறு தொழில் செய்கிறவர்களை வந்து பாதிக்கிற விதமாக நிறைய பேர் வந்து வீதியோரங்கள், அதாவது பாரிஸில் இருக்கின்ற மக்கள், பாரிஸுக்கு வார மக்களை இலக்கு வைத்து சில பல வியாபாரங்கள் வந்து சட்ட ரீதியற்ற முறையில் வந்து ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. அது ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிற ஒன்று. ஆனால் அண்மை காலமாக வந்து மிக வேகமாக அதிகரித்து காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதனால் வந்து சரியான முறையில், அதாவது சட்ட ரீதியாக பிரான்சில் தொழில் செய்கிறார்கள், கடை வைத்திருக்கிறார்கள் வந்து பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆதரவு குரலை வந்து எழுப்பியிருக்கிறது ஒரு அமைப்பு ஒன்று, பாரிஸில் இயங்குகிற அமைப்பு ஒன்று. அது பிரெஞ்சுக்காரங்களுடைய ஒரு அமைப்பு ஒன்று தான். அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அது நேரடியாகவே புலம்பெயர்ந்தவர்கள் தான் டார்கெட் பண்ணுது. அதாவது இந்த புலம்பெயர்ந்தவர்கள் தான் இந்த மாதிரியான சட்டவிரோதமான சிறு வர்த்தகங்களில் வீதிகளில் ஈடுபடுகிறார் அப்படின்னு சொல்லியும், ஒரு கட்டத்துக்கு பிறகு வந்து அது அவேண்டிய ஆட்களே வாங்குறார். அதாவது புலம்பெயர்ந்தவர்கள் டார்கெட் பண்ணி தான் செய்து கொண்டிருந்தாலும், ஒரு கட்டத்துக்கு பிறகு பாரிஸுக்கு வர வெள்ளைக்காரர் வேறு ஆட்களை கவர்ற மாதிரி அவர் வந்து சில வியாபார நுணுக்கங்கள், அதாவது சில வியாபாரங்களை வந்து டெவலப் பண்ணுகிறார்கள் அப்படின்னு சொல்லியும், இதனால் பிரான்ஸில் இருக்கின்ற தொழில்முறையான பிஸ்னஸ் செய்கிற ஆட்கள் வந்து பாதிக்கப்படினம் அப்படின்னு சொல்லி, அதாவது பிரெஞ்சு மக்கள் பிரெஞ்சு பிஸ்னஸ்காரங்கள் வந்து பாதிக்கப்பட, சிறு தொழில் செய்கிற பிரெஞ்சு பிஸ்னஸ்காரர்கள் பாதிக்கப்படினம் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றத்தை சுமத்தியிருக்கிறார்கள். இப்போ இது மிக பெரிய அளவில் அதிகரித்து காணப்படுறதாலையும் அதிகரித்து கொண்டு வருவதாலையும் இதை வந்து கட்டுப்படுத்துமாறு பாரிஸ் நகர் மேஜருக்கு வந்து ஒரு கடிதமும் ஒரு பெரிய ஒரு வாக்குறுதியை வாங்குற மாதிரியான ஒரு ரிக்வஸ்ட் ஒன்றை கொடுத்துருக்கிறார்கள். அதாவது நீங்கள் இது கட்டாயம் இதை செய்து தரக்கூடிய மாதிரியான ஒரு டீல் ஒன்றை போட போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த அமைப்பு சொல்லியிருக்கிறது. அந்த அமைப்பு யார் அப்படின்னு சொல்லி சொன்னால், அது பிரெஞ்சு மக்களுக்குரிய ஒரு அமைப்பு உண்டு. அது பாரிஸ் சம்பந்தப்பட்ட நலன்களை தாங்களாக ஆய்வு செய்து அதை வந்து பாரிஸ் மேயருக்கோ இல்லை பாரிஸை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கோ, ஆளும் கட்சி அரசியல்வாதிகளுக்கோ அதில் தெரிவித்து அவையில கன்வின்ஸ் பண்ணி அவை கூடாக வந்து திட்டங்களை நடைமுறைப்படுத்துறது தான் அந்த அமைப்புன்ற வேலை. அது ஒரு NGO மாதிரியான ஒரு அமைப்பு ஒன்று தான். நாட்டு நலன் கருதி அவர்கள் செயற்பட்டு வருவதாக சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக வெள்ளையர்களை கொண்ட அமைப்பு. அப்போ அந்த அமைப்பு தான் இதையும் எடுத்திருக்கிறது. அவர்கள் ஏற்கனவே கையில் எடுத்த சில ப்ரொஜெக்டுகள் வந்து வெற்றிகரமாக செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற நிலையில் இதையும் வந்து கையில் எடுத்திருக்கிறார்கள். இதன்படி இது இவர்கள் வந்து அந்த அதுக்குரிய சட்டத்தை இயற்றுற மாதிரியோ அல்லது சில சட்டங்கள் பிறப்பிக்கப்படுற மாதிரி தான் அவருடைய ரிக்வெஸ்ட் வந்து இருக்குது. அதுக்கு அமைய சரியான முறையில் ஏதாவது ஒரு நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், ஒரு என்ன சொல்கிறது, அது லோ அண்ட் ஆர்டர் வந்து கொண்டு வரப்படும். அதுக்கு மேலே கேஸ் போடலாம், அல்லது கைது செய்யப்படலாம், அல்லது அகற்றப்படலாம். அந்த மாதிரியான இதுகள் வந்து இன்னும் இருக்கப்படுறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. நாங்கள் நம்புகிறோம் தமிழாக்கள் இதற்கு சம்மந்தப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் வேறு நாட்டுக்காரர், இந்தியக்காரங்க இவையெல்லாம் இதுக்குள்ள இருப்பினம்னு நினைக்கிறோம். யாராவது இருந்தீங்கன்னா கவனமாக இருந்து கொள்ளுங்க. நன்றி.